1921ஆம் ஆண்டு வாக்கில் ஒரு அரசாணை பிறப்பிக்கப்படுகிறது. நீதி கட்சியினுடைய ஆட்சியில் ஆதி திராவிடர்கள் என்று குறிக்கிறார்கள். அதே வேளையில் ஆந்திர மொழி, தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்களை ஆதி ஆந்திரர்கள் என்று பிரிக்கிறாங்க. அப்போ ஆதி தமிழர்கள் என்றுதான் அப்பொழுது பெயர் வைத்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு திராவிடம் என்ற சொல் சமூக நீதியை குறிக்கிறது அப்படிங்கிறார். முதல்ல இனத்தை குறிச்சுதான், அப்புறம் நிலத்தை குறிச்சுதான், அப்புறம் மொழியை குறிச்சுதான். காலத்திற்கேற்ப சொற்கள் மாறுவது போல திராவிடம் என்ற சொல்லும் வந்ததனுடைய பொருள்லாம் மாறி தற்பொழுது சமூக நீதியை குறிக்கிறது என்கிறார். இதுதான் இன்றைய நடைமுறையாம். ஆக இவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து மாறுன்றார். <laughs> முதல்ல திராவிடம் என்பது இனத்தை குறித்தது, அப்புறம் நிலத்தை குறித்தது, அப்புறம் மொழியை குறித்தது, இப்போ சமூக நீதியை குறிக்கிறது, சமத்துவத்தை குறிக்கிறது. இதுவும் நாளைக்கு பொருள் மாறுன்றார். அப்படி பொருள் மாறினாலும் இதே பொய்யை கூறிக்கொண்டு இந்த திராவிட தெலுங்கர்களுக்கு அடிமை வேலை பார்ப்பதுதான் என்னுடைய குலத்தொழில் என்றே சுபவீரபாண்டியன் கூறுகிறார், சுபவீ கூறுகிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன் ஒரு பழைய பாடலை, அதிமுக மேடைகள் ஒளிபரப்பிய பாடலை, அதுவும் சீமான் அவர்கள் பாடியதாக குறிப்பிடுகிறார். நாட்டில் ஆபாசமாக பேசுவதை, எதற்கெடுத்தாலும் பெண்களை கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி ஒரு ஆபாசமாக பேசக்கூடிய அரசியல் பண்பாட்டை உருவாக்கியதே திமுக தான். சுபவீ என்கிற சுபவீரபாண்டியன் தமிழர் இன்று திராவிடத்தால் வீழ்ந்து இப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, வண்ணை ஸ்டெல்லா, தீப்பொறி ஆறுமுகம் போன்ற இந்த பேச்சாளர்கள் போல, ஆபாச மேடை பேச்சாளர்கள் போல இந்த கருத்தியலை எதிர்கொள்ளாமல் மாறாக அவருடைய குடும்பம், அவருடைய மனைவிகளை பற்றெல்லாம் கொச்சைப்படுத்தும் அளவுக்கு இறங்கி பேசியிருக்கிறார் என்றால் சுபவீ என்பவர் இழிநிலை அடைந்து விட்டாரா இல்லையா? அதனால் தான் கூறுகிறோம், தமிழர்கள்தான் திராவிடத்தால் வீழ்த்தப்பட்டோம், வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். பொதுவாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுக்கு இரண்டு விதமான சிக்கல்கள் சமீப நூற்றாண்டுகளாக இருக்கின்றன. கிட்டத்தட்ட 14ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுன்னு சொல்லலாம். அதற்கு முன்பாக வட வேத வைதிகர்களுடைய ஊடுருவல், அதனுடைய தாக்கங்கள், அவர்களுடைய அழுத்தங்கள் இருந்தன. அதற்கு பிறகு கூடுதலாக இன்னொரு சிக்கல், இன்னொரு சுமை தமிழர்கள் மீது ஏறிக்கொண்டது. அதற்கு பெயர் திராவிடம். அந்த வடவேத வைதிகர்களுடைய அந்த மேலாதிக்கத்தை ஒழிக்கிறேன் பேர்வழி என்ற பெயரில் இறங்கியவர்கள்தான் இந்த பெரியாரிய திராவிட இயக்கத்தார். அதற்கு முன்பாக 1900 ஆண்டு காலத்திலேயே தெலுங்கு பேசக்கூடிய திராவிடர்களாக இவர்கள் உள்ளே நுழைந்தார்கள். திராவிடம் என்ற சொல்லை குறிப்பாக நம்முடைய பறையர் சமூகத்தினுடைய மாபெரும் தலைவர்களாக இருக்கக்கூடிய அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன் போன்றவர்களெல்லாம் இவர்கள் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது அவர்களெல்லாம் திராவிடம் என்ற சொல்லை பயன்படுத்தினார்கள் என்பார்கள். ஆனால் அவர்கள் திராவிடம் என்ற சொல்லை பயன்படுத்தியது ஒட்டுமொத்தமாக தமிழர்களை குறித்து அல்ல.
பறையர் சமூக மக்களை மட்டுமே குறிக்கக்கூடிய சொல்லாக அவர்கள் அன்று பயன்படுத்தினார்கள். எனவே அதை வந்து திராவிடம் என்று பிற்காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, 1921ஆம் ஆண்டில் நீதி கட்சி ஆட்சியின் போது, நீதி கட்சி என்கிற ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய தென்னிந்திய உரிமை கழகம், தென்னிந்திய நல உரிமை கழகம், அது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக தெலுங்கர்களையே தலைவர்களாக கொண்டிருந்தது. அங்கே தொண்டர்கள் கிடையாது, எல்லாமே தலைவர்கள் தான். அவர்கள் கீழ்மட்ட அளவிலோ நடுத்தர அளவில் கூட அவர்கள் வந்து ஆக்சஸ் உள்ள மக்கள்கிட்ட வந்து அவர்கள் தொடர்புடையவர்கள் அல்ல. அவர்கள் பெரும் பணக்கார மேட்டுமைத்தனமானவர்களாகத்தான் இந்த நீதி கட்சியினுடைய துறைமார்கள் இருந்தார்கள். அவர்கள் பெரும்பாலும் தெலுங்கர்களாகவே இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையில் 1921ஆம் ஆண்டு என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, நல்லா புரிஞ்சுக்கோ, தமிழ்நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குறிப்பாக பறையர் சமூகத்தினை மனதில் வைத்துக்கொண்டே ஆதி திராவிடர்கள் என்று இவர்களுக்கு பெயர் சூட்டினார்கள். அதே வேளையில் ஆந்திராவில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதி ஆந்திரர்கள் என்று பெயர் சூட்டுறாங்க. மிக நுட்பமாக நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். 1921ஆம் ஆண்டு வாக்கில் ஒரு அரசாணை பிறப்பிக்கப்படுகிறது நீதி கட்சியினுடைய ஆட்சியில். அதில் தமிழ்நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குறிப்பாக பெரும்பான்மையாக அதில் வந்து பார்த்திங்கன்னா பறையர் சமூக மக்களை ஆதி திராவிடர்கள் என்று குறிக்கிறார்கள். அதே வேளையில் ஆந்திர மொழி, தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்களை ஆதி ஆந்திரர்கள் என்று பிரிக்கிறாங்க. அப்போது ஆதி தமிழர்கள் என்றுதான் அப்பொழுது பெயர் வைத்திருக்க வேண்டும். அன்றே என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பறையர் சமூகத்தினுடைய பெருங்குடி மக்களுடைய தலைவர்களாக இருந்த ரெட்டமலை சீனிவாசன் ஐயா போன்றவர்கள், இவர்கள் அந்த திராவிடம் என்ற சொல்லை பயன்படுத்தி விட்டதால் இவர்களுக்கு ஆதி திராவிடர் என்று இவர்கள் பெயர் சூட்டுவதாக ஒரு நியாயப்படுத்தினார்கள். ஆனால் அதற்குள் உள்ளே இருந்த ஒரு சூட்சுமம் என்னவென்றால், சூக்குமம் என்னவென்றால், தமிழர் அடையாளத்தை முற்றாக அழிப்பதாக இருந்தது. அதற்கு பிறகு அவர்களை ஆதி திராவிடர்களாகவும், அதாவது ஒடுக்கப்பட்ட சமூக பெருங்குடி மக்களை ஆதி திராவிடர்களாகவும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் எல்லாம் திராவிடர்கள் என்றும் இவர்கள் வந்து முகமூடி மாட்டத் தொடங்கினார்கள் இந்த தெலுங்கர்கள், தெலுங்கு ஆட்சியாளர்கள். அதற்கு பிறகு என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, நீதி கட்சி வந்து அது ஒரு கட்டத்திற்கு பிறகு 17 ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் இருந்தது. இடையில வந்து சுயேட்சைகள் எல்லாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதன் பிறகு அது ஒரு லெட்டர் பேடு கட்சியாக அது கலகலத்து போன போது அந்த கட்சிக்கு ஈவே ராமசாமியை தலைவராக்குகிறார்கள். ஈவே ராமசாமி அதற்கு தலைவரானதுக்கு பிறகு என்ன செய்கிறார் அப்படின்னா, 1944ஆம் ஆண்டு அதற்கு திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்கிறார். அப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா கியாபே விஸ்வநாதம், சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம், அண்ணல் தங்கோ போன்றவர்களெல்லாம் கடுமையாக எதிர்த்து இதற்கு தமிழர் கழகம் என்று தான் பெயர் வைத்திருக்க வேண்டும் என்று அப்பொழுது போர்க்கொடி தூக்குறாங்க. அப்போது முதன் முதலாக ஒடுக்கப்பட்ட பறையர் சமூக மக்களை வைத்து அதை ஒரு பொறியாக அவர்களை வைத்து அவர்களுக்கு ஆதி திராவிடர்கள் என்று பட்டம் சூட்டி, அதே வேளையில் தெலுங்கு பேசக்கூடிய மக்களை ஆதி ஆந்திரர்கள் என்று அவர்கள் வந்து அவர்களுடைய மண்ணுக்கேற்ற மாதிரி பெயர் சூட்டி, இங்கே ஆதி தமிழர் என்ற பெயரை முற்றாக அழித்து பறையர் சமூகத்திலிருந்து தொடங்கி ஒட்டுமொத்தமாக தமிழர் சமூகத்திற்கு அனைத்து தமிழர் சமூக மக்களுக்கும் திராவிடர் என்ற முகமூடியை சுமத்துகிறார்கள். இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ஒரு சாதி ஒழிப்பிற்காக தான் இவர்கள் வந்து சமநிலைப்படுத்துகிறார்கள், திராவிடர் என்கிற பெயரில் சமநிலைப்படுத்துகிறார்கள் என்று தமிழர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். இப்படி இதற்கேற்பத்தான் அவர்கள் பரப்புரையும் தொடர்ந்து பெரும் பொருட்செலவில் செய்யப்பட்டு வந்தது. எப்படிப்பட்ட பரப்புரை?
இன்று இந்த சுபவீ என்று சொல்லக்கூடிய சுபவீரபாண்டியன் இவர் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். இப்பொழுது அவருடைய முழுநேர தொழிலாக என்ன மாற்றிக்கொண்டார்னு வந்து பார்த்தீங்கன்னா, திராவிடம் என்ற கருத்தியலை வைத்துக்கொண்டு அதற்கு திராவிட பள்ளி தொடங்கி அதற்கு வந்து மாணவ மாணவிகளுக்கு கற்றுக் கொடுப்பதாக இவர் உறுதி பூண்டு இந்த திராவிடத்தினுடைய பெரியாருடைய இயக்கங்கள், அதே போல் கலைஞர் கருணாநிதியுடைய இயக்கமாக இருக்கக்கூடிய திமுக ஆகிய கட்சிகளிடம் நிதியுதவி பெற்று அவர்கள் மூலமாகவே பரப்புரைகள் ஊடகங்கள் வாயிலாக தனக்கென்று ஒரு பெயரை வைத்துக்கொண்டு மிகவும் அதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உண்மையை பேசுவோர் போலவே அப்படியே வந்து நம்பும்படியாக வாழைப்பழம் மாதிரி பேசுவான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி தான் அவர் பேசக்கூடிய ரகம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அப்பட்டமாக பொய்யை வந்து அவ்வளவு அழகாக பேசுவார் அவர். அது அவருடைய இயல்பு. இப்படி பேசி பேசித்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல பேரை ஏமாற்றி அவர் வந்து இந்த திராவிடம் என்ற கருத்தியலை அவர்களுக்குள் திணிக்கிறார். இப்போ நல்லா கவனித்து பாருங்கள், இதை செய்வது யாருன்னா சுபவீ என்கிற தமிழர். சுபவீ என்கிற தமிழருக்கு இப்படிப்பட்ட திராவிட பள்ளியை தொடங்கி நடத்துமாறு அவருக்கு அந்த அழுத்தம் எப்படி வந்தது? அது என்ன பெரிய உணர்ச்சி பெருக்கால் வந்ததா? திராவிடம் என்பதற்கு வந்து மிகச்சரியான விளக்கத்தை சுபவீ வந்து இதுவரையில் முழுமையாக சொல்லியிருக்கிறார் என்றால், அவர் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வந்து தேன் வந்து தேனில் ஊற வைத்து அதில் ஊசியில் ஏற்றினால் எப்படி மென்மையாக இருக்குமோ அப்படி வந்து வாழைப்பழம் போலவே மென்மையாக பேசுவார். ஆனால் அதில் அத்தனை முரண்களும் இருக்கும், அத்தனை பொய்களும் இருக்கும். பறையர் சமூக மக்களை ஆதி திராவிடர்களாகவும் ஒட்டுமொத்த தமிழ் சமூக மக்களை திராவிடர்களாகவும் முகமூடி குத்திக்கொண்டு அதனுடைய தலைமை பொறுப்பில் ஈவே ராமசாமி என்கிற கன்னட பலிஜா அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் வந்து அமர்ந்து கொண்டு, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி உள்ளிட்ட தெலுங்கை பூர்வீகமாக கொண்ட மக்கள் ஆட்சி புரிந்து கொண்டு தொடர்ந்து இன்று வரை வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கை பெரும்பான்மையாக தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் இங்கே ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். இன்று கூட வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக திமுக ஆட்சி வரும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அமைச்சர்களாக மிக முக்கியமான பொறுப்புகளில் அவர்களுடைய வீடுகளில் தெலுங்கு பேசக்கூடிய பூர்வீகம் தெலுங்காக இருக்கக்கூடியவர்கள் தான் இங்கே அமைச்சர்களாக அமர வைக்கப்படுகிறார்கள். இதற்கு வந்து சான்றுகள் ஏராளமானவை பட்டியலாக நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். அடுத்தடுத்த காணொலிகளை நாம் இதை வெளிப்படுத்துகிறோம். இன்று கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 விழுக்காடு மட்டுமே உள்ள தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் உள்ள அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 அமைச்சர்கள் இருக்காங்க. ஒரு ரெப்ரசன்டேஷன் அப்படின்னா ஒரு நியாயம் வேண்டாமா? பெரும்பான்மை மக்களுக்கு இத்தனை அமைச்சர்கள், இவர்களுக்கு இத்தனை எம்எல்ஏக்கள் என்று இருக்க வேண்டாமா? அப்போது வெறும் 5-6 விழுக்காடு உள்ள தெலுங்கு பேசும் மக்களுக்கு 9 அமைச்சர்கள், பல பத்து எம்எல்ஏக்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆக ஆட்சி அதிகாரத்திலே வந்து கோலோச்சி இருப்பது வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கை பூர்வீகமாக கொண்டவர்களாக தான் இருக்காங்க. இந்த தெலுங்கை பூர்வீகமாக கொண்டவர்களுடைய முகமூடி தான் அவர்கள் வந்து அனைவரையுமே இங்கே திராவிடர்கள் என்று சொல்லிக்கொண்டு, இப்போ அவங்களும் திராவிடம் தானே, நானும் திராவிடம் தான் அப்படின்னு ஒரு தமிழ் நினைக்கும் பொழுது அங்கே தெலுங்கர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொள்கிறார். அவர் என்ன சொல்லணும்? அப்பா நீயும் திராவிடம் தான், நானும் திராவிடம் தான், இருந்தாலும் நீ வந்து உன்னுடைய தாய்மொழி தமிழ், நீ ஆட்சி அதிகாரத்தில் உட்காரு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இவனுடைய வாக்குகளையே வாங்கி இவர்கள் மேலே அவனுடைய முதுகின் மேலே தோளின் மீது அமர்ந்து கொண்டு சவாரி செய்வதுதான் தெலுங்கு செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு சித்தாந்தத்தை, ஒரு கொள்கையை, ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி அதற்கு பள்ளிகள் ஆரம்பித்து இந்த கொத்தடிமைகளை உருவாக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய கைக்கூலி வேலை செய்யக்கூடியவர் தான் இந்த சுபவீரபாண்டியன் என்கிற சுபவீ.
இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த திராவிடம் என்கிற தெலுங்கு மொழி பேசக்கூடிய பெரும்பான்மை மக்கள் தங்கள் ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்காகவும் தொடர்ந்து இந்த மண்ணை ஆள்வதற்காகவும் ஒரு சித்தாந்தத்தை, ஒரு கொள்கையை உருவாக்கி அதற்கு திராவிடம் என்று பெயர் வைத்து அந்த திராவிடத்திற்கு தமிழரான சுபவியை கொண்டே தமிழர்களை ஏமாற்றி அந்த கொத்தடிமைகளாக உருவாக்கக்கூடிய அதற்கு பள்ளிக்கு பெயர்தான் திராவிட பள்ளி என்று சுபவீ வைத்திருக்கக்கூடிய பள்ளியின் பெயர். திராவிடத்திற்கு தமிழர்களை கொத்தடிமைகளாக பயிற்சி கொடுத்து மாற்றி அவர்களிடம் விற்க வேண்டியது, விலைபேசி விற்க வேண்டியது, அதற்கு ஏற்ப ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு அதில் வயிறு வளர்ப்பது என்பது மட்டும்தான் சுபவியுடைய முழு நேர தொழிலாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக 2020 வந்து பார்த்திங்கன்னா இவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல திராவிடம் அப்படிங்கிறது இனம்னாங்க. எங்கேயா இனத்துக்கு என்ன வரையறை? இன வரையறை என்பது உலகத்தில் எல்லா இனங்களுக்கும் வரையறை இருக்குது. அதற்கேற்ப திராவிட இனம் என்று இருக்கிறதா நெருக்கி கேட்டபோது இல்லை இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா மொழி என்றார்கள். திராவிடம் என்பதும் தமிழ் என்பதும் ஒன்றுதான் என்றார்கள். திராவிடம் என்பது திரமளம் என்பதும் ஒன்று என்றார்கள். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காரவேலன் கல்வெட்டில் கலிங்கத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒடிசாவில் வந்து அப்பொழுது திரமிள என்ற சொல் இருந்தது. திரமிள சங்கம் என்று ஆரம்பித்தார்கள். எனவே திராவிடா என்பதுதான் திரமிளா என்று மாறியது, அதுதான் தமிழ் என்று உருட்டினார்கள். பிறகு நம்முடைய தமிழ் ஆய்வறிஞர்கள் வெட்ட வெளிச்சமாக்கிறார்கள். திரமிள என்ற சொல் வந்து முழுக்க முழுக்க அது திரைமேளர் என்கிற தமிழ் சொல்லிலிருந்து வந்தது. கடலோடிகளுக்கு திரைமேளர் என்று பெயர். அந்த திரைமேளர் என்று சொல்லுதான் பிற்காலத்தில் திரமிளா என்று வந்தது. திராவிடம் என்ற சொல்லுக்கும் திரமிள என்ற சொல்லுக்கும் தொடர்பே கிடையாது. திராவிடர் என்ற சொல் வந்து வட வேத வைதிகர்கள், இவர்கள் பார்ப்பனர்கள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த பிராமணர்கள் என்று சொல்வார்கள், இவர்கள் வந்து வடக்கிருந்து தெற்கே போனவர்கள். அதிலும் குறிப்பாக இந்த பிராமணிய சமூகத்திலிருந்து இழிநிலை அடைந்தவர்களுக்கு அவர்கள் அன்று வந்து திராவிடம் என்று பெயர் சூட்டினார்கள். இந்த திராவிட என்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா வடவேத வைதிகர்கள் சூட்டிய பெயர், அது சமஸ்கிருத பெயர். அதிலிருந்து தான் நான் இந்த வந்து தென்னக மொழிகளுக்கு, தென்னிந்திய மொழிகளுக்கு இந்த திராவிட மொழி குடும்பம் என்று பெயர் வைப்பதற்காக அந்த திராவிடம் என்ற சமஸ்கிருத சொல்லை எடுத்துக்கொண்டேன் என்று இந்த திராவிடத்திற்கு தங்கள் தந்தையாக போற்றக்கூடிய பொய்யாக பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராபர்ட் கால்டுவெல் தெரிவிச்சிருக்கார். ஆக இந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்கும் பொழுது திராவிடம் என்ற சொல் முழுக்க முழுக்க வடவேத வைதிகர்களுடைய சமஸ்கிருத சொல். திரமிளா என்பது திரைமேளர் என்கிற அழகான தமிழ் சொல்லிலிருந்து வந்த திரமிள. இதுதான் காரவேலன் கல்வெட்டில் திரமிள சங்கம் என்று அவர்கள் இந்த சமண மத சமயத்தினுடைய ஒரு சமயத்திற்கு அவர்கள் பெயர் வைத்து இங்கே சங்கம் வைத்தார்கள். எனவே திரமிள என்பது தமிழ் சொல், திராவிட என்பது சமஸ்கிருத சொல். திரைமேளர் என்ற சொல்லிலிருந்து தான் திரமிள என்று வந்தது. ஆக இனம் என்ற வரையறையும் திராவிடத்துக்கு போச்சு. அதுக்கடுத்தது மொழி என்கிற வரையறையும் அதுவும் போச்சு. வடக்கிருந்து தெற்கே துரத்தி விடப்பட்டவர்களுக்கு பெயர் தான் திராவிடம் என்கிற சமஸ்கிருத சொல். அந்த திராவிடம் என்கிற சமஸ்கிருத சொல்லைத்தான் இப்பொழுது திராவிட இயக்கங்கள் சுமந்து கொண்டிருக்கின்றன. அந்த திராவிட பள்ளியை நடத்தி கொண்டிருக்கிற சுபவீரபாண்டியன் இந்த வடவேத சமஸ்கிருத திராவிடத்தை தான், அதை வைத்துத்தான் இவர்கள் தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு இங்கே கொத்தடிமைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கைக்கூலி வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த சுபவீரபாண்டியன் திராவிடத்துக்கு பற்றி பேசும்போது 2020 என்ன சொல்றாரு பாருங்க. திராவிடம் என்ற சொல் சங்க இலக்கியத்தில் இல்லை என்கிறார்கள். அப்பா அம்மா என்ற சொல் கூடத்தான் சங்க இலக்கியத்தில் இல்லை. எனவே அவையெல்லாம் தமிழ்ச் சொற்கள் இல்லை என்று ஆகிவிடாது.
என்ன உருட்டு உருட்டுறாரு பாருங்க. திராவிடம் என்ற சொல் தமிழ் இது இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா அம்மா அப்பா கூட தான் இல்லைங்க, அப்படி பெயர் இல்லை, அதுக்காக நீங்கள் வந்து தமிழ் அப்படி சொற்கள் இல்லையே என்று சொல்லிவிட முடியுமா என்று எப்படி வாழைப்பழத்தை தேனில் ஊற வைத்து ஊசியை ஏற்றுவது போல வாழைப்பழ கதை பேசுகிறார் பாருங்க. அடுத்தது, திராவிடம் என்ற சொல் ஒரு கட்டத்தில் இனத்தை குறித்தது. எப்போ இனத்தை குறித்தது, எந்த காலத்தில் இனத்தை குறித்தது, இன வரையறை என்ன அப்படின்னு கேட்டு பாருங்கள். சயின்டிஃபிக்கலாக இன வரையறை பற்றி கேட்டு பாருங்கள். சுபவீரபாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா சுபவீ வந்து கழுத்து திருப்பிக் கொள்வார். அடுத்தது, பிறகு நிலத்தை குறித்தது. நிலத்தை எப்போ குறித்தது? அறிஞர் அண்ணா. இதே ஈவே ராமசாமி என்ன செய்கிறாருன்னா திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்கிறார். மனிதரை குறிக்கக்கூடிய பெயரை வைக்கிறார். அவரிடமிருந்து அவர் வந்து மணியம்மை திருமணம் செய்து கொண்டதால் அதனுடைய ஒவ்வாமை ஏற்பட்டு அது பொருந்தா திருமணம் என்று கூறி வெளியே வந்த அண்ணாதுரை அவர்கள் என்ன பண்ணுறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வைக்கிறார். இடத்துக்கு பெயராக வந்து அது இரு என்றால் மனிதரை குறிக்கக்கூடியது, திராவிட என்றால் என்ன சொன்னார்? தென்னிந்தியாவை குறிக்கக்கூடிய நிலப்பரப்பை குறிக்கக்கூடியதுன்னு சொன்னார். இது அண்ணா காலத்தில் சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சுபவீ அடுத்து என்ன சொல்றார் பாருங்க. ஒரு கட்டத்தில் இனத்தை குறித்தது, பிறகு நிலத்தை குறித்தது, பிறகு மொழியை குறித்ததாமா. மொழியை எங்கே குறித்தது? குறிக்கவே இல்லை. இதுவும் இவருடைய உலகமகா உருட்டு. இவரை நம்பி இந்த திராவிட பள்ளியில் சேர்கின்ற தமிழ் குழந்தைகள், தமிழ் பிள்ளைகள் தயவு செய்து நீங்கள் உடனடியாக எச்சரிக்கை உணர்வோடு அவரிடமிருந்து விலகிவிடுங்கள். இல்லை என்றால் நீங்கள் திராவிட கொத்தடிமைகளாக ஆக்கப்படுவீர்கள். அடுத்தது, திராவிடம் என்ற சொல்லுக்கு பல்வேறு பொருள் உண்டா? ஏதாவது ஒரு சொல் தமிழ் அப்படின்னா ஒரு பொருள் தாங்க இருக்குது. பிரெஞ்சு அப்படின்னா ஒரு பொருள் தான் இருக்கும். கன்னடம் அப்படின்னா ஒரு பொருள் தான் இருக்கும். தெலுங்கு அப்படின்னா ஒரு பொருள் தான் இருக்கும். மலையாளம் அப்படின்னா ஒரு பொருள் தான் இருக்கும். பஞ்சாபி அப்படின்னா ஒரு பொருள் தான் இருக்கும். ஆனால் சுபவிக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா திராவிடம் என்ற சொல்லுக்கு பல்வேறு பொருள் உண்டா? அது என்னையா, அது பல்வேறு பொருள் இருந்தால் அதுக்கு பேர் என்ன? அது என்ன சொல்கிறது? அது பச்சோந்தி என்று வேணால் சொல்லலாம். திராவிடம்னா அதுக்கு தான் பல வண்ணங்கள் உண்டு. திராவிடம் மட்டுமல்ல, எல்லா சொற்களும் காலத்திற்கு ஏற்ப மாறுதல் அடையும். தமிழ் என்ற சொல் என்ற மொழியினுடைய பெயர், ஒரு இனத்தினுடைய பெயர் என்றாவது இதுவரை மாறியிருக்கிறதா? சங்க இலக்கியங்களிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். அது மாறல, சரிங்களா? அப்போ இவர் உருட்டுறத புது உருட்டுது. அடுத்தது, திராவிடம் மட்டுமல்ல எல்லா சொற்களும் காலத்திற்கு ஏற்ப மாறுதல் அடையும். சங்க இலக்கியத்தில் பயன்பட்ட பொருளுக்கு என்ன பெயரோ அது தற்போது கிடையாது. எதை சொல்கிறான்னு தெரியல. தமிழ் அப்பொழுதும் சங்க இலக்கியத்தில் தமிழ் தான், இப்பொழுதும் தமிழ் தமிழ் தான், அதுக்கு மாற்றம் கிடையாது. ஆனால் திராவிடத்தின் மீது திரும்ப திரும்ப குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள். ஏன்னா திராவிட பள்ளி ஒரு தொடங்கிட்டார், அதை வச்சு தான் சோறு திங்கிறாரு, வயிறு வளர்க்குறாரு. எனவே அதை விட்டுற முடியாது. விட்டால் அவருக்கு வந்து பொழப்பு போயிடும், தமிழ் தேசியத்துக்கு வர முடியாது. ஏன்னா ஏற்கனவே இடையில தமிழ் தேசியத்திற்கு வந்து பல தியாகங்களை செய்ததாக வந்து ஒரு நாடகம் ஆடிவிட்டு மீண்டும் அவர் வந்து தெலுங்கு கூடாரத்திற்குள் சென்று அவர் வந்து திராவிட முகமூடி அணிந்து கொண்டு விட்டார். திராவிடம் என்ற சொல் சங்க இலக்கியத்தில் இல்லை என்கிறார்கள். அது அப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஆனால் இன்றைக்கு திராவிடம் என்ற சொல் சமூக நீதியை குறிக்கிறது அப்படிங்கிறார். முதல்ல இனத்தை குறித்து தான், அப்புறம் நிலத்தை குறித்து தான், அப்புறம் மொழியை குறித்து தான். காலத்திற்கேற்ப சொற்கள் மாறுவது போல் திராவிடம் என்ற சொல்லும் வந்ததனுடைய பொருள்லாம் மாறி தற்பொழுது சமூக நீதியை குறிக்கிறது என்கிறார். சரிங்க, சமூக நீதியை குறிக்கிறதுனே வச்சுக்கலாம். இப்போ சமூக நீதி இங்கே திராவிடத்தால் அழிக்கப்பட்டிருக்கிறதா முழுமையாக? இத்தனை ஆண்டு காலம் சமூக நீதியை நிலைநாட்டியிருக்கிறார்களா?
திருமாவளவன் இதே வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கட்சியினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிறார். அவருடைய கொடிக்கம்பம் இங்கே வந்து நட்டு வைக்க முடிகிறதா இந்த சமூக நீதி மண்ணில்? அவரால் ஒரு பொது தொகுதியில் நிற்க முடிகிறதா இந்த சமூக நீதி மண்ணில்? ஆ ராசா, திருமாவளவன் போன்றவர்களும், குறிப்பாக ஆ ராசா திமுகவினுடைய பொதுச் செயலாளராக ஆக முடியுமா? திமுகவினுடைய தலைவராக ஆக முடியுமா? சமூக நீதி கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இதே சுபவியால் திமுகவின் தலைமை பொறுப்புக்கு வர முடியுமா? இவ்வளவு பேசுகிறார்கள் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட சமூகம் அல்ல, நல்ல வந்து இடைச்சமூகத்தைச் சேர்ந்தவர் தான், அதுவும் செட்டியார் சமூகத்தைச் சேர்ந்தவர், நல்ல ஒரு வந்து எஸ்பி முத்துராமனுடைய சகோதரர், இயக்குனர் எஸ்பி முத்துராமனுடைய சகோதரர் இவர். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர். அவராலாவது அங்கே வந்து தலைமை பொறுப்புக்கு வர முடியுமா திமுகவில்? இல்லை பெரியார் திடலில் கி வீரமணிக்கு அடுத்தது சுபவியை தலைவராக ஆக்குவார்களா? அந்த சமூக நீதியை பெறுவதற்கு கூட வக்கில்லாமல் தான் வந்து சுபவீ போன்றவர்களெல்லாம் இப்படி கைக்கூலி வேலை பார்த்து கொண்டு அடிமைகளை உருவாக்கக்கூடிய ஒரு ஈனத்தொழில், இழிதொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பகிரங்கமாகவே நாம் குற்றம் சாட்டலாம். அப்படிப்பட்டவர் என்ன சொல்றார் பாருங்க, திராவிடம் என்றால் சுயமரியாதை. முதல் இவருக்கு மரியாதை இருக்கா? இவர் அந்த திராவிட இயக்கங்களில் இவர் முதல்ல சுயமரியாதை நடந்து கொள்ள, தமிழராய் பிறந்து கொண்டு இப்படி இழிதொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய இவர் வந்து சுயமரியாதை பற்றி பேசலாமா? அடுத்தது திராவிடம் என்றால் சமத்துவம் இருக்கா? ஆ ராசாவை சமத்துவமாக நடத்துகிறீர்களா? திருமாவளவனை சமத்துவமாக நடத்துகிறீர்களா? அதே போல் பெரியார் இயக்கங்களில் வந்து எத்தனை பறையர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் உயர் பொறுப்பில் இருக்காங்க? அங்கே ஏன் தெலுங்கு பேசக்கூடிய அருந்ததியருக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது? இது வந்து சமத்துவம் இருக்கா சுபவீ அவர்களே? அது திராவிடம் என்றால் சமத்துவம், திராவிடம் என்றால் தீந்தமிழ் உணர்ச்சி. திராவிடம், டிராவிடியன் என்கிற சொல்லே சமஸ்கிருதம். அதில் எப்படி தீந்தமிழ் உணர்ச்சி வந்து சுபவிக்கு மட்டும் வரும்? இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி! சுபவீ என்பவரே ஒட்டுமொத்தமாக மோசடியின் அடையாளம் என்று உறுதியாக நாம் சொல்லலாம். இவர் ஒரு திராவிடம் என்ற சொல்லுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கத்திலிருந்து பாருங்க. எனவே திராவிடம் என்றால் சுயமரியாதை, திராவிடம் என்றால் சமத்துவம், திராவிடம் என்றால் தீந்தமிழ் என்பதுதான் இன்றைய நடைமுறையாம். ஆக இவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து மாறுன்றார். முதல்ல திராவிடம் என்பது இனத்தை குறித்தது, அப்புறம் நிலத்தை குறித்தது, அப்புறம் மொழியை குறித்தது, இப்போ சமூக நீதியை குறிக்கிறது, சமத்துவத்தை குறிக்கிறது. இதுவும் நாளைக்கு பொருள் மாறுன்றார். அப்படி பொருள் மாறினாலும் இதே பொய்யை கூறிக்கொண்டு இந்த திராவிட தெலுங்கர்களுக்கு அடிமை வேலை பார்ப்பதுதான் என்னுடைய குலத்தொழில் என்றே சுபவீரபாண்டியன் கூறுகிறார், சுபவீ கூறுகிறார். இது எவ்வளவு ஒரு இழிநிலை. இப்போ நம்ம எதுக்காக இவ்வளவு நம்ம வந்து இவ்வளோ காட்டமாக பேச வேண்டியிருக்குன்னா, உண்மையிலேயே திராவிட பள்ளியினுடைய ஆசானாக இவர் இருந்திருந்தால், இவருடைய சொல்லக்கூடிய சித்தாந்தம் சுயமரியாதை மரியாதை சித்தாந்தமாக இருந்ததால், சமூக நீதி சித்தாந்தமாக இருந்தால், சமூக நீதி கொள்கையாக இருந்திருந்தால், இவர் இன்று இந்த இழிநிலையை அடைந்ததற்கான காரணம் என்ன? ஒரு உயர்வு நிலை அடைந்திருக்க வேண்டாம். அவர் கல்லூரி பேராசிரியர், பல நூறு மாணவர்களுக்கு, லட்சம் மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய, ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர், ஒரு மெய்குரு என்கிற பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அறத்தை கற்றுக் கொடுக்க வேண்டாமா?
இன்று நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன் ஒரு பழைய பாடலை, அதிமுக மேடைகளில் ஒளிபரப்பிய பாடலை, அதுவும் சீமான் அவர்கள் பாடியதாக குறிப்பிடுகிறார். அதற்கு இவரை அடித்தடி அடாவடியாக கைது செய்து அழைக்கிறார்கள். உடனே அந்த பாடல் வந்து ட்ரெண்டிங் ஆகுது. ஏன்னா இன்றைய இளைஞர்களுக்கு அது தெரியாது. அந்த பாடல் எதுக்குடா சாட்டை துரைமுருகனை கைது பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த பாடலை பார்க்க போகிறாங்க. அந்த பாடலை பார்க்க போகிறதுனால அவங்க எல்லாமே சமூக ஊடகங்களில் அதை பரப்பி விட்டாங்க. அதில் வந்து அந்த வரி அவர் வந்து சண்டாளன் என்று கலைஞர் கருணாநிதியை சொல்லிவிட்டார். அதே போல் சாதி ஏற்றத்தாழ்வுகளுக்கு, வேறுபாடுகளுக்கு, மோதலுக்கு காரணமாக அமைந்து விட்டது. முதலில் திரு கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் அந்த சண்டாளர் என்கிற சமூகத்தை சார்ந்தவரா? இல்லை. எனவே அங்கேயே அடிபட்டு போயிருது முதல்ல. அடுத்தது, சண்டாளர் என்பது வந்து ஒரு சமூகத்தை குறிக்கக்கூடியதா? இல்லை. ஒரு ஊரிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, அதை வந்து பிரமதம் மாறியவர்களை வட இந்தியாவில் அவர்களை ஒதுக்கி வைத்து சுடுகாட்டிலேயே வாழ வைத்து அவர்கள் குளிக்கக்கூடாது, உடை வேறு உடுத்தக்கூடாது, புத்தாடை உடுத்தக்கூடாது, தலைவாரக்கூடாது, உடைந்த மண்பாண்டத்தில் தான் உணவை உண்ண வேண்டும். அவர்கள் அப்படி ஒதுக்கி விலக்கி வைக்கப்பட்டவர்களாக வடவேத வைதிகர்களால் செய்யப்பட்ட கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் சண்டாளர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் இழிதொழில் தான் செய்ய வேண்டும் என்பதாக அவர்கள் பணிக்கப்பட்டார்கள். எனவே யாரையாவது திட்டும்போது அவர் பிற்காலத்தில் வந்து வசவு சொல்லாக மாறியதை தவிர அது சாதியை குறிப்பதாக எக்காலத்திலும் இருந்தது கிடையாது. இன்று பிற்காலத்தில் வேண்டுமானால் சாதி பெயர் இணைக்கப்பட்டிருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இல்லாத சாதியெல்லாம் உருவாக்குறாங்க இல்லைங்களா? அதை உருவாக்கி வந்து தங்களுக்கு ஏற்ற ஒரு சாதியை வைத்து அதை வந்து பதிவு செய்து கொண்டு அதை சாதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன்கள் எல்லாம் திமுகவுக்கு தான் உண்டு. ஸோ அதன் காரணமாக இவர்கள் இப்படி ஏதாவது செஞ்சாங்களாங்க நமக்கு தெரியல. ஆக இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்தான அவருடைய குடிப்பிறப்பை குறித்தான சொல் அல்ல, வசவு சொல் அல்ல, அது பழிச்சொல் அல்ல. ஒன்று. இரண்டாவது, அவர் வந்து பார்த்திங்கன்னா இதே வந்து தீப்பொறி ஆறுமுகத்திலிருந்து வண்ணை ஸ்டெல்லாவிலிருந்து எடுக்கலாம். நாங்கள்லாம் வண்ணை ஸ்டெல்லாவுடைய பேச்சையே கேட்டிருக்கிறோம். வண்ணை ஸ்டெல்லா, அப்புறம் ஆறுமுகம், தீப்பொறி ஆறுமுகம், இன்று இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியிலேருந்து இன்னும் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய முதன் முதலாக இந்த தமிழ்நாட்டில் ஆபாசமாக பேசுவதை, எதற்கெடுத்தாலும் பெண்களை கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி ஒரு ஆபாசமாக பேசக்கூடிய அரசியல் பண்பாட்டை உருவாக்கியதே திமுக தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் யாரை வேணாலும் கேட்டு பாருங்கள். 50 வயதுக்குட்பட்டவர்களை யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. அவர்கள் தான் எல்லாவற்றிலுமே இரட்டை அர்த்த சொற்கள், பெண்களை இழிவுபடுத்தக்கூடியது, பெண்களுடைய உறுப்புகளை வந்து முன்னிலைப்படுத்துவது. செல்வி ஜெயலலிதா அவர்களை இவர்கள் வந்து தீப்பொறி ஆறுமுகம் போன்றவர்கள்லாம் பேசுனா காது கூசிரும். இவர்கள் தான் ஒட்டுமொத்தமாக என்ன காரணம்னா, இப்படி அடுத்தவர்களை ஆபாசமாக பேசுவதும், பிற கட்சியினரை ஆபாசமாக பேசுவதும், இழிவுபடுத்துவதும், பெண்களை இழிவுபடுத்தி பேசும்போது இவர்கள் வந்து ஒரு வில்லத்தனமான ஆட்களாக தங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டதுதான் கடந்த கால கட்சி மேடைகள் இருந்தது. இதை கேட்டு காது கூசி போய் தான் பல பேர் போனானே தவிர, இது என்ன சொல்லுவாங்க, என்னை கண்டு பயந்துட்டு போயிட்டான்னு சொல்கிறான். ஒரு நடு ரோட்டில் பைத்தியக்கார ஒருத்தன் அம்மனமாக தெரிஞ்சுட்டு இருந்தான்னா அவனை கண்டு விலகி போவதைப் போல தான் திராவிட இயக்கங்களுடைய ஆபாச சொற்கள் வந்து கடந்த காலங்களில் ஒதுக்கி தள்ளப்பட்டது. ஆக அப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான ஆபாசமான வசவு சொல் அல்ல அந்த பாடலில் இருந்தது. அதுவும் இவர்கள் பாடாத பாடலில் சீமானோ அல்லது வந்து சாட்டை துரைமுருகனோ எழுதாத இயற்றாத அந்த பாடல் யாரோ எழுதியதை இவர்கள் பாடினார்கள், அவ்வளவுதான். இதற்கு நீங்கள் மீண்டும் கருத்தியல் ரீதியாக பதில் சொல்லியிருக்க வேண்டும் அல்லது பதில் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் சுபவீரபாண்டியனுடைய இழிநிலை எப்படிப்பட்டதாக மாறிவிட்டது பாருங்க. வண்ணை ஸ்டெல்லா தீப்பொறி ஆறுமுகத்திற்கு போட்டியாக சுபவீ என்கிற இந்த சுபவீரபாண்டியன் தற்பொழுது மேடைகளில் பேசத் தொடங்கிவிட்டார். ஒரு பேராசிரியர், ஒரு பேராசானாக தமிழ் சமூகத்திற்கு இருந்திருக்க வேண்டிய ஒரு தமிழர், தமிழர்களுக்கு அறத்தை கற்றுக் கொடுத்திருக்க வேண்டியவர், தமிழருடைய இலக்கியங்களிலும் தமிழருடைய அறவாழ்க்கையிலிருந்து கடந்த காலத்தில் பல நூற்றாண்டு காலம் இருந்த பேருண்மைகளெல்லாம் எடுத்து இந்த உலகத்திற்கு சொல்லி ஒரு தமிழ் சமூகத்தினுடைய சிறந்த ஒரு பேராசானாக இருந்திருக்க வேண்டிய சுபவீ என்கிற சுபவீரபாண்டியன் தமிழர் இன்று திராவிடத்தால் வீழ்ந்து இப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, வண்ணை ஸ்டெல்லா, தீப்பொறி ஆறுமுகம் போன்ற இந்த பேச்சாளர்கள் போல, ஆபாச மேடை பேச்சாளர்கள் போல இந்த கருத்தியலை எதிர்கொள்ளாமல் மாறாக அவருடைய குடும்பம், அவருடைய மனைவிகளை பற்றெல்லாம் கொச்சைப்படுத்தும் அளவுக்கு இறங்கி பேசியிருக்கிறார் என்றால் சுபவீ என்பவர் இழிநிலை அடைந்து விட்டாரா இல்லையா என்பதை தயவு செய்து இந்த காணொலியை பார்த்து பொறுமையாக சிந்தித்து கேட்பவர்கள் நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். திராவிடம் சுபவீ என்கிற தமிழரை, ஒரு பேராசிரியரை, பேராசானாக இருந்திருக்க வேண்டிய, தமிழ் பேராசானாக இருந்திருக்க வேண்டியவரை இத்தகைய இழிநிலைக்கு வீழ்த்தி இருக்கிறது. அதனால் தான் கூறுகிறோம், தமிழர்கள்தான் திராவிடத்தால் வீழ்த்தப்பட்டோம், வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இனியும் தமிழர்கள் விழிப்புணர்வோடு இல்லை என்றால் தொடர்ந்து வீழ்த்தப்படுவோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.